Snehan அவர்களோட லேப்டாப்ல இருந்த வீடியோஸை பார்த்து அவங்களோட மனைவி கன்னிகா பயங்கரமாக ஷாக் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். snehan அவர்கள் சமீபத்தில் அவங்க லைஃப்பில் நடந்த ரொம்பவே சூப்பரான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சமீபத்தில் தான் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருந்துச்சு. அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு, என்னெல்லாம் நடந்துருந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் வெளிவந்திருக்கு. அதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, snehan அவர்கள் அவரோட லேப்டாப்பில் நிறைய முக்கியமான ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வச்சுருந்துருக்காரு. அது எல்லாத்தையுமே கன்னிகா அவர்கள் பார்த்துருந்துருக்காங்க. குறிப்பாக டெலிவரி டைமில் கன்னிகா அவர்கள் மயக்கத்தில் தான் இருந்திருப்பாங்க. குழந்தைய ஃபஸ்ட் டைம் பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு தெரியாது. ஸோ அவங்க குழந்தைய ஃபஸ்ட் டைம் அவங்க கையில் தூக்கும் போது, குழந்தைய அவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அண்ட் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே அதில் நடந்திருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே அவரு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அப்படியே பத்திரமா லேப்டாப்பில் வச்சுருந்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இவர் குழந்தையை தூக்குனது அங்கே ஒரு சில இம்பார்ட்டன்ட் மொமெண்ட்ஸ்லாம் இருந்திருக்கும் இல்லையா, அதாவது தாத்தா பாட்டி பேர குழந்தைய பார்க்குறது அப்படின்னு, அது எல்லாத்தையுமே அவரு வீடியோவாக பண்ணி வச்சுருந்திருக்காரு. ஃபோட்டோஸாக எடுத்து ஃபோல்டர் பண்ணி வச்சுருந்திருக்காரு. அந்த ஒரு ஃபோட்டோஸையும் அந்த மொமெண்ட்ஸையும் பார்த்து, அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து கன்னிகா அவர்கள் பயங்கரமாக எமோஷ்னல் ஆகி அழுக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அன்னைக்கு அவங்களால அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ண முடியலை அப்படின்னாலுமே இப்போ அந்த வீடியோஸ்லாம் பார்த்து பயங்கரமாக எமோஷ்னல் ஆகியிருக்காங்க. அண்ட் அவங்க ஹஸ்பண்டை கட்டி பிடிச்சி அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இவங்க கல்யாணத்தில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, இவங்க காதல் பண்ணுறப்ப எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, இவங்க லைஃப்பில் மெமரிஸாக இருக்கக்கூடிய எல்லா ஃபோட்டோஸையுமே மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே ஒரு செரிஸ்ஃபுல் மொமெண்ட்ஸாக இருந்திருக்கு அப்படிங்கிறத கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. சமீப காலமாக எல்லாருமே இப்போ விளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக எல்லாத்தையுமே வீடியோஸாக எடுத்து அவங்க பர்சனலாக வச்சுக்க ஆசைப்படுறாங்க. அதில் இப்போ இந்த ப்ரெக்னன்சி விஷயமும் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாருமே ஃப்ரம் the பிகினிங்லேருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சு அதை திருப்பி போட்டு பார்க்குறத ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் அஜித் குமார் அவர்களோட விடாமுயற்சி ஒரு வழியாக நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த ஒரு படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சமீபத்தில் வெளியாகியிருந்த முன்னோட்டம் முதற்கொண்டு ரசிகர்கள் மத்தியில் நல்லபடியாகவே பார்த்தீங்கன்னா பேர் வாங்கியிருக்கு. நாளைக்கு இந்த படத்தோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அண்ட் அதற்கு முன்னாடி இந்த படத்துக்கு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் சிறப்பு காட்சி இருக்கு அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இதனால அஜித் ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர ஹாப்பி ஆகியிருக்காங்க. ஏற்கனவே இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தாமதமானது ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகுமாங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் போய் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் சிறப்பு காட்சிலாம் இருக்கு அப்படிங்கிறப்ப அஜித் ரசிகர்களுக்கு சொல்லவா வேணும், அளவு கடந்த சந்தோஷத்துல தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் கழிச்சு அஜித் சாரோட ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பா அஜித் ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அஜித் சாரோட ப்ரீவியஸ் மூவிஸ் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகலை, அந்த அளவுக்கு போகலை. இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிக்கணும், மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கணும் அப்படின்னு நாம வேண்டிக்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.